உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான்
வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை. ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை. நெஞ்சமே பாட்டெழுது, அதில் நாயகன் பேரெழுது.
Okay, thank you.
வாய்ப்பை நாங்கள் கொடுப்போம்.
நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை. அந்த பேரோட வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழ தமிழர்கள், அவ்வளோதான். அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன்.
தமிழர்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேன். ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர் கண்ணன் மூலியமாகவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான்.
ஈழத்தமிழர்கள்.
இது அவங்க வந்து அங்கே உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்தில் எல்லாம் ஸ்ரீலங்கா தான், அவ்வளோதான்.
பாடசாலை எப்படி?
நம்ம எப்போ வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தானே. நம்ம எப்போ வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று தானே.
பிரியங்கா வந்து இப்போ இந்த பஜ்ரோ வாகனத்தில் போய் கொண்டிருக்கிறாங்க. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பார்த்தாலே தெரியுமா, ஜாஃப்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறோம். இங்கேயே இன்றைக்கு வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், vijaytv super singer junior 10 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு பிள்ளை வந்து போய் பாடியிருந்தவா. அவங்க வந்து வெற்றி பெறாட்டியும் வந்து இந்த தன்னுடைய திறமையை வந்து வழிகாட்டியிருந்தவா. என்ன இப்போ அந்த இதில் வந்து இன்றைக்கு வந்து சரியாக 11:45 மணி அளவில் வந்து யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு வந்து அந்த பிள்ளை வராங்க. அவங்கள வந்து என்னென்ன அவங்கள வந்து அவர் கௌரவிக்க முகமாக தான் நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து இங்கே வராங்க. அப்போ அவங்கள வீடியோ எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, இன்றைக்கு என்ன நடக்குது, இங்கே இப்படியான விடயங்கள் எல்லாம் நடக்குதுன்ற பார்ப்போம். இதுதான் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம். ஓகே, ஒரு வேளை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சரியாக 10:45க்கே வந்துட்டோம். 11:45 தான் ஃப்ளைட் வருது. யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். வாங்க மயோ, ஏன் ஓடுறீங்க? நான் இன்றைக்கு என் நண்பன் மயூரன் அண்ணியோட தான் வந்திருக்கிறோம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் இங்கே போய் பிரியங்கா நான் பேர் சொல்ல மறந்துட்டேன், பிரியங்கா சரிதானே, அந்த பிள்ளை வாராங்க. அவங்கள வந்து ஒரு சின்ன வீடியோ எடுப்போம். ஓகே, ஒரு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் தெரியுங்க. அதோட வந்து இந்த பிள்ளைக்கான வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோவில் போகலாம்.
அதாவது இந்த விஜய் அதுபோல் இன்னும் நிறைய பேர் இங்கேருந்து வெளியால் வர வேணும். வெளியால் வர்றாங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்கிற வேளை அந்த பிள்ளை இங்கே வந்து நின்று இன்னும் பல மேடைகளை சந்திக்கிறதுக்கு நீங்கள் தான், அதாவது பொதுமக்கள், கலைஞர், ரசிகர்கள் தான் அந்த வாய்ப்பை கொடுக்க வேணும். யாழ் மக்கள் சார்பிலும் இலங்கை தமிழ் உறவுகள் சார்பாகவும் அகில உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை உறவுகள் சார்பாகவும் எங்களுடைய பிரியங்காவை நாங்கள் வாழ்த்துகிறோம். அவருடைய கலை வாழ்வு இன்னும் உயர்ந்து ஓங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம்.
இதை விட வேறு ப்ரோக்ராம் அது மாதிரி காண்டாக்ட்.
இன்றைக்கு அவள் அப்படியே தன் ஊருக்கு போய் அங்கே அவருடைய சனசம நிலையத்தில் ஒரு கௌரவ விழா இருக்குது. அதை விட சில தினங்களுக்கு பின்னர் பிரம்மாண்டமான ஒரு கௌரவிப்பு விழாவும் இசை நிகழ்ச்சியும் அவ வச்சு செய்கிறதுக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 12 மணிக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்து இண்டிகோ விமானம் மூலம் வந்து இப்போ பிரியங்கா வந்து வந்திருக்கிறா. இப்போ இறங்கி நீ லக்கேஜ் எல்லாம் செக் பண்ணி தான் இனி வருவாங்க. இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியுங்க உறவுகளை. இப்போ இவ்வளோ பேரும் இதில் நிற்கிறார்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியங்கா வரவேற்கிறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. நாங்கள் இப்போ விமானம் உங்களுக்கு நான் காட்டிக்கிறேன். வாங்க இப்படியே முன்னுக்கு போயிட்டு அவங்கள வரவேற்பு நடக்கிற இடத்துல போய் நாங்கள் பிரியங்காவுக்கு இப்போ என்ன விஷயங்கள் நடக்குதுன்றதில் பார்ப்போம்.
குட்டியம்மாவை நாங்கள் வரவேற்கிறதுக்கு வந்திருக்கிறோம். அந்த வகையில் நான் சொல்கிற விஷயம் என்னென்று சொன்னால், இன்னும் நிறைய பிள்ளைகள் இங்கிருந்து வெளியால் வர வேணும். உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாகத்தான் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியால் வருது. இந்த விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து எங்களோட பிரியங்காவுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். சொன்னால் இந்த விஷயத்திலையும் இன்றைக்கு நடக்கிற இந்த பிரியங்காண்ட சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்வுல அவரோட பேரண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார சிக்கல், நிறைய பொருளாதார சிக்கல். அவை இந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பமாகவே அங்கே நின்று இருக்காங்க. அப்போ நான் இந்தியாவில் ஒரு குடும்பம் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னா இவ்வளோ செலவு.
கண்டிப்பா.
அப்போ அந்த தங்களுடைய வருமானங்கள் இல்லாத சூழலில் தங்களோட செலவுகளையும் பொருட்படுத்தாத தங்களோட பிள்ளை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே அவை நின்றிருக்கின்றன. அதே மாதிரி இனிவரும் காலங்கள்லையும் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளையும் இவ்வாறான கலைத்துறையில் ஆர்வமுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு தாங்க எவ்வளோ காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்லை, எங்களோட பிள்ளை ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை பெற்றோர் தான் வெளிக்கொண்டு வரணும்.
வழி கொண்டு வரணும்.
ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வரணும்னா அவங்க தேவை தான்.
பிரியங்கா வரவேற்கிறதுக்கு அமோக வரவேற்பு பாருங்கள். மக்கள் எல்லாம் அணி திரண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். அது சொன்னால் செக்கிங் எல்லாம் முடிஞ்சு இப்போ பிரியங்கா வரப்போகிறா. அவங்கள நாங்கள் வரவேற்கிறதுக்காக தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
வாரம் மட்டும் எடுத்தோம் லக்கேஜ்.
பிரியங்காவுக்காக வந்து பிரேமிங் எல்லாம் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். உண்மையில ரசிகர்கள் அப்படி இருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி பிரேமிங் வேறு லெவலில் இருக்கா.
பிரியங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ரேம் ஒன்று, ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று கொண்டு வந்திருக்கணும்.
அன்பளிப்பாக கொடுக்குறது குருப்லங்கா இவன்
பார்த்தீங்கன்னா அதில் படங்கள் எல்லாம் போட்டு
உண்மையில அழகு தேவதையாக இருக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கு அவங்கள பார்க்குறது தான் வந்திருக்கிறோம். வாங்க முழுமையான காணொலிக்கெல்லாம் போகலாம். அந்த பிரியங்கோட தங்கச்சியை பாருங்க, பிரியங்கா மாதிரியே இருக்கிறாள் பாருங்க.
நிற்கிறோம்.
3 ஜட்ஜ் மாதிரி சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகே ஓகே ஓகே.
மூன்று ஜட்ஜ்மாரும் சைன் பண்ணி நடுவர்களும் கையெழுத்து.
ஆமாம் ஆமாம். சரி, ஓகே ஓகே. புள்ள புள்ள வந்துட்டு புள்ள வந்துட்டு போய்
பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியங்கா வந்துட்டாங்க.
வாரா எங்களை அம்மாவை
என்ன காலையில் இல்லாத பிள்ளைக்கு?
ஏத்தியோட போனேன்.
ஏன் காலையில் இல்லாதா?
காலையில்.
ஹாய் பிரியங்கா.
பாருங்க, இந்தியாவிலேருந்து இப்போ தாய் நாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஓகே, பிரியங்கா வந்துட்டாங்க.
பிரியங்கா வந்துட்டா. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் இல்லாத போல உள்ள கால் நொண்டி கொண்டு.
அவங்க காலில் சின்ன ஒரு அடிபட்டு ஏற்கனவே கொஞ்சம் ஸ்லிப் ஆனோன்னா அவங்க கால் கொஞ்சம் வேலாம இருக்கு.
என்ன நடந்தா என்ன பிள்ளைக்கு?
ஏர்போர்ட்ல வேற கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆயிட்டு
அங்கே வேறு.
அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி சரி, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, எல்லாம் பின்னுக்கு வாங்க கொஞ்சம்.
வாங்க வாங்க, பின்னு வாங்க, போட விடுங்க.
பின்னுக்கு போங்க, பின்னுக்கு போங்க, பின்னுக்கு போங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியங்கா வந்துட்டாங்க. பிரியங்கா அம்மா அப்பா இவங்கெல்லாம் பாருங்க.
கைதட்டுங்க, கைதட்டுங்க, எல்லாம் கைதட்டுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாடை போக்கு போயிடும்.
தொடர்ந்து அடுத்த மாலை
அடுத்ததாக மாலை போட்டு எல்லாருமே வந்து பாருங்க மாலை போட்டு வரவேற்கணும்.
பின்னுக்கு வாங்க எல்லாரும்.
கைதட்டுங்க, கைதட்டுங்க.
தயவு செய்து பின்னுக்கு வாங்க.
ப்ளீஸ் இருக்கா, பாதையை விடுங்க.
ஐயா, எனக்கு நானும் மனஞ்செய்யல.
ஓகே, ஒன்று வந்து பப்படியும் அதில் வந்து கௌரவிக்கப்படுகிறது.
எல்லாம் முடிஞ்சா பொன்னாடை கிடக்கல கடை
நான் கொண்டு தான் எல்லாரும்.
ஓகே, சூரியனாக்கு ஆனா தொப்பியங்களா தெரியல.
கௌரவிப்புகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க, பிள்ளைக்கான கௌரவிப்புகள்.
சரி
நம்ம எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம எப்ப வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தானே. நம்ம எப்ப வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தானே. ஓகேவா எல்லாரும்?
ஓ என்ன ஓ வேன்ல இது வேன்ல
அப்படியே வேன்ல
கதை.
அப்படி
நீங்க
அதான் கொஞ்சம் வெளியில அங்க போவோம்.
ரிலாக்ஸா போயிரும், ரிலாக்ஸா போவோம்.
உள்ளங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நான் பாடு எப்படி இன்னும் நான் நிறைய பாடுவேன்.
முன்னுக்கு வரணும் கண்டிப்பா.
அதுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு
பல மேடைகள் இன்னும் நீங்கள் ஏறணும். இனித்தான் ஆரம்பம்.
இந்த அனுபவம் எப்படி இருந்திருக்கு பிரியங்கா?
ஓகே,
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க. இன்னொன்று அவங்க வந்து எனக்கு வந்து இது என்னது கொஞ்சம் பாட்டில் ஹெல்ப் பண்ணுறது என்னோட ட்ரைனர்ஸ் எல்லாருக்கும், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகினாங்க.
எஸ், இவ போறதுக்கு வந்து பிரதானமான
நாங்க கொடுப்போம்.
அது எங்கட பிள்ளைகளுக்கு
எங்களுடைய ஆதரவையும் எங்களுடைய வாய்ப்பை நாங்க கொடுப்போம்.
எதிர்பார்த்தீங்களா அப்படி நடக்கும்னு?
அது எப்பவுமே இருக்குன்னு தானே தங்கச்சிக்கு
எப்பவுமே நாங்கள் ஆதரவாக தான் இருப்போம்.
இனியும் இதே மாதிரி செய்வீங்களா இல்ல?
என்ன பிரியங்கா?
வாழ்த்துக்களை.
வெளியே வரட்டும், வெளியே வரட்டும்.
Yeah, okay, yes
ஏழாவது இருக்கு, வெளியில
சரி, வெளியில
yes yes,
வாங்க வாங்க வாங்க.
வரட்டும்.
பிள்ளைக்கு என்ன நடந்த காலில்?
விழுந்துட்டான் சென்னை ஏர்போர்ட்ல கீழே விழுந்துட்டான்.
சொல்லுங்க. அவங்க
பரவாயில்ல, அவன் கேட்கறாங்க நல்லா.
சரி சரி, வெளியில வரட்டுமா?
சென்னை ஏர்போர்ட்ல நான் வந்து கீழே விழுந்துட்டேன், ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஸ்லிப்பாகி விழுந்துட்டான்.
தங்கச்சி 7 மாசத்துக்கு பிறகு வாருங்க யாழ்ப்பாணம், எப்படி இருக்கு உணர்வு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி என்னோட சொந்த நாட்டுக்கு நான் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும்ட்டு அப்பதான் ஸ்லிப் ஆகி விழுந்தாங்க.
ஓகே ஓகே. நீங்க வந்து 6 வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகையில் உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்,
எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்டுக்கு நீ கண்டிப்பாக பெரிய இடத்துல வருவேன்னு சொன்னேன்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்,
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா இல்லை இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும்.
கல்வி முக்கியம்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று பாடு.
ஏதாவது ஒரு பாடல் உண்டு எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமாக படிச்சிங்கன்னா சரி பாடுங்க.
மைக்கை கீழே.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தேன் வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தேன் ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
Okay, thank you.
அருமை அருமை, சிறப்பு, வாழ்த்துக்கள். ஆமா, உங்களோட ஒரு சில வார்த்தைகள். 7 மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
அவ்வளவு
அவங்க தான் அம்மா.
அம்மா இங்க வாங்க. ஐயா ஐயா, அம்மா வாங்க.
அவங்கள பற்றி அறிமுகம் பண்ணி செய்யணும்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க நீங்க.
இவங்க வந்து மலையகம்.
ஓ
இந்த பொண்ணை வந்து இவ்வளோ தூரம் கூட்டி கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், அவங்களோட பேரண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஃபினான்ஷியல்ல இருந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்து இந்த இடத்த கொண்டு வந்தது யாரம்மா?
ம் ஆ யாரு?
அது வந்து யமுனா அக்கா தான். யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுகே அங்கிள் அவர் இவங்க தான் எனக்கு ரொம்ப
ம்
முக்கியமான இடத்தை சுகியை நாங்கள் கொடுப்போம்.
சுஜய் அங்க பின்னால் இருக்கிறார். ரொம்ப
உங்களுக்கு பண்ணினதை சொல்லுங்க. உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. எனக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் அவங்க தான் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து எங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
அதே போல் அவங்க மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்.
நன்றி அம்மா.
அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல்.
கை தட்டி.
நீங்கள் ஒரு இரண்டு வார்த்தைகள் சொல்லுங்க.
ஒரு சில வார்த்தைகள்
அவங்களுக்கு பேசி பார்த்தீங்க.
எனக்கு உண்மையாவே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா பிரியங்காவோட டேலண்ட்னால தான் அவ இந்த அளவுக்கு வந்தா. பட் நானும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப பெருமைப்பட்டேன்.
அப்பா, ஒரு சில வார்த்தைகள். 7 மாசத்துக்கு பிறகு வந்துக்கிறீங்க, சொல்லுங்க.
7 மாசத்துக்கு பிறகு இன்னும் 9 மாசம்.
கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. ஆ 9 மாசமா?
ஆமா, ஏற்கனவே 3 மாசம் அங்க இருந்தோம்.
ஆ
அப்ப அப்படி இருக்கும்போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணன் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கண்ணனால எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு.
ஆ இங்கே இருக்கிறேன். ஆ
நிறைய பேர் செய்தாங்க. அப்புறமா வந்து அக்கா வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பிள்ளைக்காக செஞ்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நிறைய விஷயத்த செய்தது அக்கா தான். அக்கா தான் முன்னுரிமை கொடுக்கணும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அவங்களால இயலுன்ற விஷயத்த எங்களுக்கு கடைசி வரைக்குமே சப்போர்ட்டாக நிறைய பேர் செய்தாங்க. நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை, அந்த பேரோட வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் தான். அவ்வளோதான். அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன். நீங்கள்
ஈழத்தமிழர்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேன், ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர்.
கண்டாக்கு கண்டிப்பா
கண்ணன் மூலியமாகவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான்.
ஈழத்தமிழர்கள்.
இது அவங்க வந்து அங்கே உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்தில் எல்லாம் ஸ்ரீலங்கா தான், அவ்வளோதான்.
பாடசாலை எப்படி ஊக்கம் அளித்தது மாணவர்கள்?
இல்லை, இப்போ இவ்வளோ நாளே போகலை, இனி கொண்டு போய் சேர்க்கணும்.
அதுதான். நன்றி அம்மா. வாங்க, ஒரு சில வார்த்தைகள்.
பேச மாட்டேன்.
அங்க பேச டெலிவிஷனில் பேசுனீங்களே,
அழுதெல்லாம் இருந்தீங்க.
இல்ல, அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
வாங்க முன்னுக்கு வாங்க.
போன பின்னுக்கடுங்க ஐயா, பின்னுக்கடுங்க.
ஏமா ஆள் வலிக்குது அவருக்கு.
அவங்க இருக்கு.
கொஞ்சம்
அவங்களுக்கு வாமிட் வர மாதிரி தான்.
ஆ சரி சரி.
கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க, பிள்ளைய விடுங்க.
கூட்டிட்டு அம்மா ஒரு சில வார்த்தைகள் சொல்லிடுங்க.
ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
என்ன சொல்றது?
உணர்வு எப்படி இருக்கு? 9 மாசம் அப்பா சொன்னார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. எங்கட எல்லா தமிழர்களும் சப்போர்ட் பண்ணபடியா தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் கடைசி வரைக்கும் அவ போராடித்தான் பிள்ளை இது வரைக்கும் வந்தவா. அதே மாதிரி இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்கட நாடும் சரி உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாவா இன்னும் பாடுவா. இன்னும் நிறைய மேடைகளை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து மாவாக்கு இதே சப்போர்ட்டை கொடுத்து கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நேரம் உங்களோட நேரத்தை செலவழித்து வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே.
நன்றி.